அர்த்தத்துக்கு இடம் தரலையோ, கை தான் அதுக்கு அர்த்தம்னு வருகிறதோ, மூக்கு தான் அர்த்தம்னு வருகிறதோ, முகம் தான் அர்த்தம்னு வருகிறதோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா அந்த உறுப்பு நம்மளை போல இல்லை, வேற எதை போல இல்லை, எந்த குழப்பமும் வராது. நம்மளை வேற ஒன்ன போல இருக்கிறத நமக்கு இடைஞ்சலா இருக்கிறது, இன்னொன்னு போல ஆயிரம் தானே பயப்படுறோம். பயப்படாத வகையில புரிஞ்சுட்டு போவோமே. இதுதான் அதுல உள்ள விஷயம். நீங்க கேள்விங்கிற பேர்ல ஒரு அழகான ஒரு ஆன்சரை தான் வச்சிருக்கிறீங்க. ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பேர் முகமது ஜாஃபர் சாதிக் அலி ஜமாலி. என்னுடைய கேள்வி கண்ணியத்திற்குரிய எங்களுடைய உஸ்தாத் ஷேக் அப்துல்லா அபுதுல்லா அவர்களை நோக்கி, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கண்ணை கொண்டு பார்ப்பார்கள், இந்த கண்ணை கொண்டு அல்லாஹ் தாலா பார்ப்பான், இந்த காதை கொண்டு அல்லாஹ் தாலா கேட்பான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்படி என்றால் அல்லாஹு தாலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணை கொண்டு பார்ப்பானா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதை கொண்டு கேட்பானா? அதே போல அவ்வாறு இல்லாமல் அல்லாஹு தாலா தன்னுடைய கண்ணை கொண்டுதான் பார்ப்பான், தன்னுடைய காதை கொண்டுதான் கேட்பான் என்பதாக இருந்தால் ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காதையும் தன்னுடைய கண்ணையும் சுட்டிக்காட்ட வேண்டும்? அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்லியிருக்கலாம். எப்படி என்றால், அல்லாஹு ஆயினுன் அல்லாஹு உதுனுன் யுப்சிரு பிஹா யஸ்மஉ பிஹா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்க வேண்டும். இதற்கு தாங்கள் எனக்கு விளக்கம் அளிக்க வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை பற்றி சொல்லுகின்ற போது அவன் கேட்கறான் பார்க்கறான் அப்படி சொல்லும் பொழுது அவன் தன்னுடைய விரலை வச்சு காமிச்சாங்க, கண்ணையும் அதே போல காதையும் காமிச்சாங்க. அந்த அந்த சம்பந்தப்பட்ட Hadhees ல ராவிகள் விளக்குறத வரத்தாங்க செய்யுது. அங்கே பார்த்தல் அப்படிங்கறத அர்த்தம், அதே போல கேட்டல் அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்னு நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணை காமிச்சதுனால உருவம் இருக்கிறது என்று விளங்கக்கூடியவர்கள் தவறாக விளங்குவதற்கு வாய்ப்பும் இருக்குது. அல்லாஹு தாலா சமீன்னு சொன்னாங்க, கேட்பவன் தன்னுடைய காதை காமிச்சிட்டாங்க. அப்ப அல்லாஹு தாலா அவனுடைய காதுங்கிறது இதுதான் அப்படின்னு கூட விளங்குவாங்க யாரும், உறுப்புன்னு விளங்கிட்டான். அதே போல அல்லாஹு தாலா பாக்குறான்னு சொல்லும் பொழுது கண்ணை காமிச்சாங்க அப்படிங்கும் பொழுது அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காமிச்சாங்கல்ல அதுதான் அல்லாஹ்வுடைய கண்ணு அப்படின்னு வழங்குவாங்க. எப்போ இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படின்னு செஞ்சுட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்பையே கூட அல்லாண்டு காமிச்சிடலாம். ஏன் எதுல்லாஹி அல்லாஹ்வுடைய கையென்று அல்லாஹ்வே சொல்லிட்டான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கைய. இங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் பாக்குறான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கண்ணை தான் காமிச்சாங்க.
அதே போல அல்லாஹ் தாலா கேட்கிறான்னு சொல்லி தங்களுடைய காதை தான் காமிச்சாங்க அப்படின்னு சொல்லி உருவம் உண்டு வரும் பொழுது அந்த உருவம் வேற எங்க இல்லப்பா இங்கதான் கூட சொல்லுவான், சொல்றது வாய்ப்பு இருக்குது. அப்ப இங்க என்ன நோக்கம்? இந்த சம்பந்தப்பட்ட ஹதீஸ்லயே இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சம்பந்தப்பட்ட ஹதீஸை கொண்டு வந்து கடைசியில சொல்றாங்க, ஹாதா ரத்துன் அலல் ஜஹ்மியாங்கிறாங்க. இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூற்று ஜஹ்மியா கொள்கை சார்ந்தவர்களுக்கு ரத்தாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ஜஹ்மியான யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. அவங்க கொள்கை என்னன்னு கேட்டா, எல்லா பொருளிலும் இறைவன் இறங்குகிறான், ஒவ்வொரு பொருளிலும் அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிற கொள்கைங்க அவங்களுக்கு. இந்த இறங்குதல் ஒன்று ஹுலூல்னு சொல்லுவாங்க, இத்திஹாதுன்னு ஒண்ணு இருக்கு, இரண்டரை கலத்தல். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாத்திரம் இருக்கு, அதுல தண்ணி ஊத்தணும் வைங்களேன், அது அந்த பாத்திரத்துக்கு தண்ணீர் இறங்கியது. சில பேரு அல்லாஹ் தாலா நம்ம கூட இருக்கிறான்டா அல்லாஹ் நம்மகிட்ட இறங்கி இருக்கிறான் அப்படின்னு வழங்குறாங்க. இது Islam த்துல இல்லைங்க, Islam த்துல இல்லாத முரணான கொள்கை இது. இன்னொன்னு இத்திஹாதுன்னு சொல்லுவாங்க, இரண்டரை கலத்தல். அதுக்கு உதாரணம் சொல்றதா இருந்தா, டீ இருக்கு, சர்க்கரையை போட்டோம், கலந்துருச்சு, இப்ப அங்க நம்ம பார்க்க முடியல, இரண்டரை கலந்து விட்டது. அந்த மாதிரி இறைவன் நம்மகிட்ட இரண்டரை கலந்துட்டான் என்று சொல்லுகின்றவர்கள் இருக்கிறார்கள். இத்திஹாது இதுவும் கூடாங்க, இது Islam த்துல இல்ல. இந்த ஜஹமியாவுடைய கொள்கைங்கிறது இறைவன் எல்லாத்திலையும் இருக்கிறான் அப்படி சொல்றதுனால இறைவனுடைய பண்பை மறுக்கிறார்கள். அவனுக்கெல்லாம் பண்பு கிடையாது, அவன் தான் எல்லாத்திலையும் இருக்கிறானுங்க அப்படிங்கிற கொள்கை இருக்குது. இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன Hadhees அவர்களுக்கு மறுப்பு. இந்த ஹதீஸ பதிவு செஞ்ச இமாம் அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி கடைசியில சொல்றாங்க, இந்த கண்ணை காமிச்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கறதுல கடைசியில சொல்லி காட்டுறாங்க. அதனால இது ஜஹமியா கொள்கைக்கு மாற்றமானது. ஆனா இந்த அரிசியில இருக்கிறான் இறைவனுடைய உடம்பு இருக்குன்னு சொன்னாலும் ஜஹமியாவுடைய கொள்கையில கொஞ்சம் வந்துருது. ஜஹமியா வந்து ஒவ்வொரு பொருளும் அல்லாஹ் இறங்குறான் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல அல்லாஹ் வந்து அரிசில இருக்கிறான்னு சொன்னா அல்லாஹ் அரிசில இறங்குகிறான், அந்த ஹுலுங்கிற இடம் ஒரு இடத்துல அல்லாஹ் இறங்கி உட்கார்ந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம் வந்துருங்க. அதனால இது போன்ற ஒரு கொள்கையே Islam த்துக்கு முரண்பட்டதுதான். எல்லா இடத்திலும் இறைவன் இறங்கி இருக்கிறான் தப்பு தான், எல்லா இடத்துலயும் இல்ல, ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அதுவும் தப்பு தான். அதனால இறைவனை எப்படி புரியணுமோ அப்படி புரியணும். இந்த Hadhees ஜஹ்மியாவுக்கு தான் மாற்றம் அப்படிங்கறத நம்ம சொல்லல, ஹதீஸை பதிவு செய்யும் இமாமே சொல்லி காட்டுறாங்க. அபூதாவுல இந்த பாயிண்ட் இருக்குங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னுடைய பெயர் மௌலவி அப்துல் நாசிர் ஃபாசில் பாக்கவி. என்னுடைய கேள்வி சகோதரர் PJ அவர்களுக்கு. சகோதரர் ஷேக் அப்துல்லா ஜமாலி அவர்கள் பேசுகிற போது இறைவனுக்கு உருவம் உண்டு என்கிற கருத்தை முதன் முதன்மையாக சொன்ன சொன்னவர்கள் கர்ராமியாக்கள் தான்.
முஜஸ்ஸிமாக்கள் தான் முதன் முதலில் உலகத்தில் அறிமுகப்படுத்தினார்கள் என்று ஒரு கருத்தை அவர்கள் சொன்னார்கள். ஆனால் தாங்கள் குறிப்பிடுகிற போது Quran இலும் Hadhees இலும் இறைவனுக்கு உருவம் உண்டு என்பதனை தெளிவாக நீங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறீர்கள். மற்றவர்களுக்கு புரிகிறதோ இல்லையோ, Quran Hadhees இல் தொடர்புள்ளவர்களுக்கு மிக தெளிவாக இது புரிந்திருக்கிறது. அதிலும் ஆலிம்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு தெளிவாக யாருக்கு ஆணி அடிக்கப்பட்டிருக்கிறதோ முத்திரையிடப்பட்டிருக்கிறதோ அவர்களை தவிர மற்றவர்களுக்கு தெளிவாக விளங்குகிறது. Quran என்ன சொல்கிறது, Hadhees என்ன சொல்கிறது என்பது தெளிவாக விளங்குகிறது. ஆனால் அந்த ஆதாரங்களை எல்லாம் பார்க்காமல் கேட்காமல் செவிடர்களாக குருடர்களாக இருப்பது போன்ற ஒரு வேஷத்தை காட்டிக்கொண்டு கர்ராமியாக்கள் தான் முதன் முதலில் வைத்தார்கள், முஜஸ்ஸிமாக்கள் தான் முதன் முதலில் உருவம் என்று என்று வைத்தார்கள் என்று சொல்வது சரியா? ஆனால் நீங்கள் சொன்னதுல வந்து அல்லாஹ் சூரத்துல வருவான் அப்படின்னு சொன்னீங்க. சூரத்துங்கிற வார்த்தை தெளிவாக இருக்குது, எந்த ஒளி ஒளிப்பும் இல்ல, மறைக்கிறதும் இல்ல, நேரடியான ஹக்கீக்கத்தான மானாக்கள் நேரடி பொருள் கொடுக்கப்பட்டிருக்குது. அது ஒண்ணு. ரெண்டாவது, இறைவனுக்கு உருவம் விஷயம் அதே சம்பந்தமாக கேட்கிறேன். இறைவனுக்கு உருவம் உண்டா இல்லையாங்கிற விஷயம் நபிகள் நாயகத்துடைய காலத்தில் மட்டும் உள்ளதா, அல்லது முந்தைய நபிமார்களுடைய காலத்திலும் இது சம்பந்தமாக பேசப்பட்டிருக்கிறதா? மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இறை தூதராக இருந்தார்கள், அவர்கள் இது சம்பந்தமாக இறைவனுக்கு உருவம் உண்டு என்று விளங்கி வைத்திருந்தாரா அல்லது விளங்காமல் இருந்தாரா? ஏன் அவர் கேட்கிறார் சொன்னா, இறைவா உன்னை காட்டு என்று அவர் கேட்பதிலிருந்து அது சம்பந்தமாக இறை தூதர் மூசாவுக்கு விளக்கம் இருந்திருக்கிறது. இல்லாமல் பார்க்க முடியாத ஒன்றாக இருந்திருந்தால் முன் அவருக்கு முன்னாலும் ஏகப்பட்ட இறை தூதர்கள் வந்திருந்த காரணத்தினால கேட்க முடியுமா? முடியாது. அவங்க எதை கேட்டாங்க?
சரி, அதாவது இறைவனுக்கு உருவம் உண்டு என்று நம்புவது இது ரசூலுல்லாஹ் காலத்தில் உள்ளதா முந்தியே உள்ளதா என்று கேட்கிறார். இந்த கேள்வி கேட்கக்கூடியவர் வந்து Quran Islam ஆய்வு செய்யக்கூடிய ஒரு சகோதரர் தான். இந்த புகாரி, முஸ்லீம், தமிழாக்கெல்லாம் படிச்சிருக்கீங்கல்ல, அந்த குழுவுல இருந்து மொழிபெயர்க்கக்கூடியவர். அதனால அவரை புரிந்து கொண்டு என்ன செய்யறாரு, அவர் கேட்கிறாரு, மூசா நபி அவர்கள் அல்லாட்ட என்ன செய்யறாங்க, உன்னைய பார்க்கணும்னாங்க. உன்னுடைய பார்க்கணும்னா பண்பை பார்க்கணும்னாங்களா, குதிரத்தை பார்க்கணும்னாங்களா? குதிரத்தான் பார்க்கறாங்க. மூசா நபி நம்மளே பார்க்கலாமா குதிரத்தை? சூரியன் சந்திரன் எல்லாத்தையும் பார்த்து அல்லாஹ்வுடைய வல்லமையை விளங்குறத வந்து அவங்க கேட்கவே இல்லை. ரப்பி அருணி அந்துரை இலைக்கேன்னு அவங்க கேட்டது, இறைவா உன்னைய பார்க்கணும் காட்டு. உருவம் இல்லைன்னா அந்த உலகத்துல உட்கார்ந்துக்கிட்டு உன்னைய காட்டுன்னு எப்படி கேட்பாங்க? வேற என்னத்தை பார்க்க போறாங்க? ஆற்றல் அதுதான் எல்லாரும் பார்க்கலாம், அது கேட்க தேவையில்லையே. அல்லாதான் பரப்பி விட்டுருக்கிறானே. ஒஃபில் அர்லி ஆயாத்துல் லில் மூக்கினின், சிந்திக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பூமி முழுசும் அத்தாட்சிகள் இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப மூசா நபி காலத்திலேயே என்ன இருக்கு? மூசா நபிக்கே உதாரணம் சொல்றோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து அதுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு கையையும் போய் பாக்குறாங்க, அல்லாஹ்வுடைய வலது கையும் பாக்குறாங்க, இடது கையும் பாக்குறாங்க, திறந்து பாக்குறாங்க. ஆதியிலிருந்தே உள்ள ஒரு கொள்கை, நபிமார்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டா, இறைவனுக்கு உருவம் இருக்குது. உருவமே இல்லாத பாக்கணும்னு கேட்பாங்களா? உருவம் இல்லாத இந்த கண்ணுக்குள்ள கொண்டு வர ஏழுமா?
உருவம் இல்லைன்னா மூசா நபி கண்ணுக்குள்ள அது வருமா? அப்ப தன் கண்ணுல அதை வந்து காட்டணும் என்று உங்க கேட்டதுல இருந்த உருவம் இருக்குது என்பது ரசூல்லா காலத்து கொள்கை கிடையாது. மூசா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து காலத்தில இருந்து என்ன செய்கிறது, வருகிறது. அப்ப இன்னும் சொல்ல போனா இப்ராஹிம் நபி காலத்துல கூட அந்த கொள்கை என்ன, இதான் சூரியனை பார்த்து இதான் ரப்புங்கிறாங்க. உருவமே இல்லைங்கிற ஒரு கருத்து இருக்குமே ஆனால் சூரியனை பார்த்து இது ரப்புன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, மக்கள் நம்பி இருக்க மாட்டாங்க. பிறகு திருத்தி இது கடைசியில் நினைஞ்சாங்க, ஒரு இறைவனை நோக்கி.